Juicy, spark the happiness. Quench the thirst naturally.
Something is wrong. நம்ம இங்கேருந்து போயிடலாம் வேணும்.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
விருச்சக ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசி விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு எப்படி இருக்கும், இனி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் எப்படி இருக்கும்? எனக்கு இந்த வருஷத்துல நம்ம ஆரம்பத்தில் பார்த்துருந்தோம் சில பயிற்சிகள், சில விஷயங்கள் எல்லாமே. விருச்சக ராசினாலே அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி இருக்கு, கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி இருக்கு, இருக்கா இந்த நட்சத்திர ராசிக்கெல்லாம்? இந்த விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும்போது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சக ராசி இருக்கு, நாலாம் பாதம். அப்ப இந்த விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தவளை தன்வாயால் கெடும் உண்டா? தவளை தன்வாயால் கெடும், அந்த மாதிரி தான். அதாவது நீங்களா please avoid your loose talking. நீங்கள் அந்த மாதிரி பேசுறத நீங்கள் விட்டாலே உங்களுக்கு நீங்கள் அமோகமாக இருப்பீங்க. அதாவது சில பேர் சாதாரணமாக கேட்டால் கூட நீங்கள் நக்கலாக பதில் சொல்லுவீங்க. அந்த மாதிரி எல்லாம் குணாதிசயம் இருந்தால் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது தம்பி, சரியாக வராது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அதாவது இந்த குத்தி காட்டி பேசுறது, நக்கலாக பதில் சொல்றது, இதெல்லாம் இந்த விரு அதாவது விருச்சிகம்னாலே அந்த தேல், அந்த கொடுக்கு சொல்லுவாங்க இல்லையா, சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, தூக்கி எறிகிறது, கண்ணா பின்னான்னு பேசுறது, சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தன் நிலையை மறந்து விடுவது, தன்னை மறந்து கோவப்படுறது, அதீத கோபங்கள், இதெல்லாம் உண்டு. அப்பா அம்மா கிட்ட கோவப்படுற சில பேர்லாம் இருப்பாங்க, சாப்பிடாம போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா வச்சுருப்பாங்க சில பேர். உண்டா இல்லையா? போய் நான் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இதெல்லாம் இருக்குது இல்லைங்கிறது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், உங்கள் வீட்டில் தெரியும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த ராசி அப்படின்னு சொல்லும்போது, ஜென்ம ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது விருச்சக ராசிக்காரர்கள் பேசும்பொழுது தன்மையை கடைபிடிக்க வேண்டும். உங்கள் பேசும்பொழுது நம்ம இப்படி தான் பேசணும், நம்ம இப்படி தான் பண்ணணும், நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அனுஷ நட்சத்திரம் எப்பேற்பட்ட நட்சத்திரம், மகாபெரியவா நட்சத்திரம் சொல்லுவோம். அனுஷ நட்சத்திரம் மகாலட்சுமி பொருந்திய நட்சத்திரம் இல்லையா? உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள் எப்படி இருக்க வேண்டும் நினைச்சு பாருங்க. கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி பேசுனதே திரும்ப திரும்ப பேசுவாங்க. அந்த அந்த கி இந்த கிளிவி பேசுமே அந்த மாதிரி சொன்னதே திரும்ப திரும்ப அந்த மாதிரி கேட்ட நட்சத்திரம் விருச்சக ராசி, அது அவங்களுடைய சுபாவம் அந்த மாதிரி. விசாக நட்சத்திரம் விருச்சக ராசி கேட்டதுக்கு பதில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் உண்டு. சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆழமான சிந்தனை. இவங்களுக்கு வந்து நல்ல ஆழமான சிந்தனை, டீப்பாக யோசிப்பாங்க, ரகசிய தன்மை உண்டு. மனசுல விருச்சக ராசிக்காரர்கிட்ட ஒரு விஷயத்தை ரகசியத்தை சுத்தினா ரகசியம் காக்கும் ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க தான். உயிரே போனாலும் சொல்ல மாட்டாங்கங்க, உண்டு, அதெல்லாம் உண்டு. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, இல்லை. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ரகசியத்தை காக்கக்கூடியவர்கள், எதிரிகளை தகர்க்கும் மனப்பக்குவம் கொண்டவர்கள். நீ இப்படி வரியா, நான் எனக்கு உன்னை எப்படி அடிக்கணும்னு எனக்கு தெரியும்டா, உன்னை எப்படி இவங்கள மாதிரியான ஒரு ஆள் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை, இன்னைக்கு எதிரிகளை தகர்க்கும் மனப்பக்குவம் கொண்டவர்னு நீங்க புரிஞ்சுப்பீங்க. இன்னைக்கு இன்னைக்கு யார் அனுஷ நட்சத்திரம், யார் ஆளுமையில இருக்காங்கன்றது உங்களுக்கு புரியும். ஸோ அந்த அளவுக்கு அந்த ராசிக்காக நான் அந்த விஷயத்த சொல்றேன். இந்த ராசிக்காரர்கள் எதை அதாவது எதை எந்த நேரத்தில் வெளிக்காட்டணுமோ அந்த நேரத்தில் அதை வெளிக்காட்டி சக்சஸ்ஃபுல் பண்ணக்கூடிய, சொல்லி அடிக்கக்கூடியதில் வல்லமை பெற்றவர்கள் இன்றைய விருச்சிக ராசி நேயர். விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்போது அந்த ஜென்ம ராசியில் பிறந்தவர் அவ்வளோ நல்லா இருப்பாங்க. காலகட்டத்தில் ஒரு கஷ்டங்கள் இருக்கலாம், இல்லாமல் இருக்காது. கஷ்ட நஷ்டங்கள்ங்கிறது யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்குமே தான் இருக்குது. ஆனாலும் எதை எப்படி கொண்டு போகணும், எதை எப்படி சமாளிக்கணுங்கிற திறன் படைத்தவர்கள் அவர்கள். சோதனைகளை கூட சாதனைகளாக மாற்றக்கூடிய ஒரு ப எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லைங்க, நான் தாங்கி ஏதாவது நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு செய்ய செஞ்சு செய்வாங்க. இவங்க முகத்துக்காகவே பாதி பாதி பேர் இறங்கி செய்வாங்க, அந்த அளவுக்கு உண்டு. அதே போல் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான பாசம் உடையவர்கள். புள்ள மேலே ரொம்ப பாசம் அதிகமாக இருக்கும். பொண்ணை விட புள்ள மேலே தான் பாசம் அதிகமாக இருக்கும். பெண்கள் அதுக்குன்னு கோச்சிக்காதீங்க, இப்போ அதுக்கு அவங்களுக்கு பாசம் அதிகமாக இருக்கும். அதே போல் ஆழ்ந்த உறவுகள் உறுதி. அதே போல் வந்து காதல், சில பேருக்கு லவ் சக்ஸஸ் ஆகும். சில பேர் வந்து உறவுலேயே திருமணம் செய்யக்கூடியவர்கள்லாம் இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும் நிறைய கணவன் மனைவி, நிறைய சந்தோஷம் எல்லாமே இருக்கும். சில பேருக்கு சந்தேக குணமும் உண்டு. சந்தேக கணவன் அல்லது மனைவிக்கு அந்த சந்தேக குணம் அப்படிங்கிறது சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்திலே சில பேருக்கு பொறாமை போன்றவை கூட இருக்கும். சில விருச்சிக ராசிக்காரர்களை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் சில விஷயங்களை பார்த்து ரொம்ப நிதானித்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. பணம் சம்பந்தப்பட்டது, மனதிற்கு பணம் வரும், செலவு சரியாக இருக்கும், கடன் அதிகமாக இருக்கும், வீடு கட்ட முடியாது, கட்டின வீட்டை புதுப்பிக்க முடியாது, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு சில தடங்கள், பிரச்சனைகள், இந்த மாதிரியான சில விஷயங்கள் மனசில் ஓடிட்டே தான் இருக்கும். நிலையாக வருமானம் சில பேருக்கு தங்காது. சில பேர் ஆடம்பர வாழ்க்கை வாழும், ஆடம்பரத்தை குறைத்து கொள்ள வேண்டும், அப்போ தான் சிறப்பாக இருக்க முடியும். எதில் அகலக்கால் வைக்கணுமோ அதில் அகலக்கால், அதாவது சேமிப்பு அப்படிங்கிறது இருக்கணும். செலவு போக சேமிக்கிறதை விட சேமிச்சது போக நீ செலவு பண்ணனா வாழ்க்கையில் நல்லா இருப்ப. நான் சொல்கிறது புரியுதா இல்லையா? அதை ஞாபகம் வச்சுக்கணும். அப்படிலாம் நீங்கள் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ண முடியும். அதே போல் இவங்கெல்லாம் என்ன மாதிரியான வேலைகள்லாம் இவங்க இருப்பாங்க? ஐடியில் இருக்கிறவங்க இருக்காங்க, பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடியவர்கள், ரகசிய சேவைகள், மருத்துவம், ஆய்வுத்துறைகள், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தந்திரமாக வேலை செய்யக்கூடியவர்கள், நரி மாதிரி தந்திரமாக வேலை செய்யக்கூடியவர்கள். அதே போல் இதெல்லாம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் அஸ்ட்ராலஜராக இருப்பாங்க, சில பேர் நியூமராலஜிலெல்லாம் பெரிய ஆளாக இருப்பாங்க, சில பேர் வாஸ்து கன்சல்டன்ட் அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க, எலக்ட்ரிஷியன்ஸ் சம்மந்தப்பட்டவர்கள், மின்துறை, அதே போல் விலையுயர்ந்த பொருட்கள் கொடுக்கறது வாங்குறது, எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸு, இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களாக நல்ல பேர் புகழோடு இருக்கக்கூடியவர்களாக, சில பேர் பைலட்ஸாக இருப்பாங்க, வாகனம் ஓட்டுபவர்களாக இருப்பார்கள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெண்களும் இதற்கு தகுந்த மாதிரி. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைப்பொருள் கவனம் தேவை. பெண்கள் கவனமாக பேச வேண்டும், பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆண் நண்பர்களிடம் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும். இந்த கள்ள தொடர்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சில விஷயங்களை கவனமாக இருக்கும். ஆண் நண்பர்கள்லாம் இந்த காலத்தில் ஆண் நண்பர்கள்லாம் இல்லாமலாம் இல்லை, எல்லாரும் எல்லாருக்கும் இருக்கதான் இருக்காங்க, எல்லாரும் பேச தான் பேசுகிறாங்க. எதுக்கு எல்லாத்துலேயும் ஒரு லிமிட் இருக்கணும். ஒரு கை நீட்டினா எவ்வளோ தூரமோ அந்த லிமிட்னஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
புரியுதா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் குடும்பத்தில் எல்லாருக்கிட்டையும் நல்லா ஒரு பாசமாக இருப்பாங்க. திருமணம், மறுமணம், சில விஷயங்கள் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேருக்கு விவாகரத்து கேஸ் சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு நிறைய பேர் கல்ல கல்யாணங்கள், திருமணங்கள், சில விஷயங்கள் எல்லாமே நிறையா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சக்ஸஸ் கொண்டு போகக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை நல்ல திறமையாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா இருக்குது. விவாகரத்து வந்து இந்த வருஷம் இல்லாமல் அடுத்த வருஷம் சில பேருக்கு கூடி வரும். சில பேர் கணவன் மனைவி பிரிஞ்சு இருப்பாங்க. சில பேர் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேருவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவின்னு இருக்கும்பொழுது மூணாவது மனுஷர்களால் சண்டை வந்து பிரிந்திருப்பவர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். மாணவ மாணவ செல்வங்கள் இன்றைய தினம் படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மிக நுட்பமான மாணவர்களை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் நல்ல உங்களுடைய மனநிலை ஒழுங்காக இருந்தால் எல்லாம் சிறப்பு சிறப்பாக இருக்கும். அதிரடியாக வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். மருத்துவம், ஆய்வுத்துறைவு ஆய்வுத்துறைவுகள் இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மருத்துவத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆய்வுத்துறைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ ஆய்வு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு நிறைய சக்ஸஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு விருச்சிக ராசிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்ததாக நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம், நீங்கள் செல்ல வேண்டிய உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மான்னு ஒன்று இருக்கு இல்லையா, பூர்வ ஜென்ம கர்மான்னு ஒன்று இருக்கு. அந்த கர்மா வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமான உறவுகளால் ஏற்படும் சோகங்கள் நிறையா இருந்திருக்கு. மற்றவர்களை கட்டுப்படுத்த முயற்சி போன்றவை இந்த பிறவியிலும் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஸோ பூர்வ ஜென்ம கர்மா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள்லாம் நிறையா இருந்தது. அதோடைய தாக்கம் இந்த ஜென்மத்திலையும் நிறைய விஷயங்கள்ல நிறைய ஏமாற்றங்கள், நம்பிக்கை துரோகம், இழப்புக்கள் இதெல்லாம் நிறையா இருந்தது. சில பேருக்கு திருமணம் ஆகாமல், சில பேருக்கு குழந்தை இல்லாமல், இந்த போன ஜென்ம பூர்வ ஜென்ம கர்மாவுடைய தொடர்பு இந்த ஜென்மத்திலையும் சில பேருக்கு அதை தொடர்ந்து வந்துன்னு இருக்கு. நவகிரக தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ராகு கேதுக்கு அர்ச்சனை செய்து நவகிரக தீபம் வழிபாடு செய்யுங்க. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நாக பூஜை, சித்தர் வழிபாடு, துர்கை பூஜை இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நீங்க செய்யுங்க. சுசீந்திரம் போயிட்டு வாங்க. பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திருவக்கரை பத்ர வக்ரகாளி அம்மன் கோவில் போயிட்டு வாங்க. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, நீலம், இதெல்லாம் நல்லா சிறப்பாக நல்லா சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதிர்ஷ்ட கிழமை திங்கக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைலாம் அதிர்ஷ்ட கிழமையாக இருக்கும். உங்களுடைய ஆழ்ந்த சிந்தனையும் உங்களுடைய உச்ச நிலையும் தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். ஸோ கவலைப்படாதீங்க, உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். வாழ்க வளமுடன்.